எல்லாருக்கும் நமஸ்காரம். கதம்பத்தில் ஒரு புதிய இழை, ஆன்மீக கருணை. இதில் என்னோட ஆன்மீக அனுபவங்களை உங்களோட பகிர்ந்துக்கிறதுல எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. இன்னைக்கு வைகுண்ட ஏகாதசி. போன வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு எனக்கு ஏற்பட்ட அனுபவம் இது. போன வைகுண்ட ஏகாதசி இருபத்தி மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு வந்தது. அதுக்கு முதல் நாளைக்கு என்னோட டாட்டர் இன்லாக்கு பயங்கர ஜுரம், அனத்தர அளவுக்கு ஜுரம் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தது. நைட்டு டாக்டர்கிட்ட போயிட்டு வந்துட்டா. மறுநாளைக்கு வைகுண்ட ஏகாதசி ஆச்சே, காத்தால சீக்கிரம் எழுந்து கோவிலுக்கு போய் பெருமாளை தரிசனம் பண்ணணுன்ட்டு எழுந்து வந்தால் பிள்ளைங்க மாட்டு பொண்ணு ஹாலில் உட்காந்துட்டுருக்கா. என் புள்ள, அம்மா டாக்டர் பிளட் டெஸ்ட் எடுக்க சொல்லியிருந்தார் நேற்று, நீ கொஞ்சம் வந்து இந்த டயக்னாஸ்டிக் சென்டருக்கு ஃபோன் பண்ணிவிடு அப்படின்னா. நாங்கள் வந்து இங்கே ஹரே டயக்னாஸ்டிக் சென்டர்னு கீழ்கட்டளையில் மெயின் ஆஃபீஸ் இருக்குது, பிரான்ச் கோவிலம்பாக்கத்தில் இருக்குது. ஃபோன் பண்ணோம், சரி ஆளை அனுப்புகிறோம் அப்படின்னு சொல்லிட்டான். ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழித்து எனக்கு ஒரு ஃபோன் வந்தது. வீடு லொக்கேஷன் என்னன்னு கேட்டார். சொன்னேன். நாங்கள் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேருந்து இந்த ஹரே டயக்னாஸ்டிக் சென்டரில் தான் டெஸ்டெல்லாம் பண்ணிப்போம். ஃபோன் பண்ணால் உடனே ஆற்றுக்கு வந்து கரெக்டாக எடுத்துகிட்டு போயிட்டு சாயங்காலம் ரிப்போர்ட்டை கூட ஆற்றுல கொண்டு கொடுத்துருவா முன்னாடியெல்லாம். இப்போ வாட்ஸ்அப் இருக்கிறதுனால வாட்ஸ்அப்பில் அனுப்பிடுவாள். யூஸ்வலாக அண்ணாமலைன்னு ஒருத்தர் வருவார், அதுக்கப்புறம் VEERAPANDI ன்னு ஒருத்தர் வந்துட்டு இருந்தார். சரி இவர் யாரோ புதுசு போல் இருக்கு அப்படின்னு நினச்சிட்டேன். வீட்டுக்கு கீழே வந்துட்டு திருப்பியும் ஃபோன் பண்ணார் அவர். சரி நானே கீழே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். நாங்கள் வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கோம். நான் வந்து இந்த வராண்டாவில் நடக்கிற போகிறதே மனசுக்குள்ளே புலம்பிகிட்டே போகிறேன். பெருமாளே இன்றைக்கி ஒன்றை வந்து பார்க்க விடாமல் பண்ணிட்டியே அப்படின்னுட்டு. இதில் ஒரு பியூட்டி என்னென்னா, என் புள்ள மாட்டு பொண்ணு குழந்தையெல்லாம் வைகுண்ட ஏகாதசிக்கு மறுநாள் சிம்லா போகிறதுக்கு புக் பண்ணியிருக்கா. ஹோட்டல், ட்ராவல், பை ஃப்ளைட்டு எல்லாம் பண்ணி வச்சுருக்கா. பிள்ளைங்க மாட்டு பொண்ணும் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணம் போகலைன்னா எல்லாம் வேஸ்ட் ஆகிடும் இல்லையா? அது வேற எனக்கு ஒரு கவலை. சரி, இந்த வந்தார் இல்லையா, அவர் வந்து மாடிப்படியில் ஃபஸ்ட்டு படியில் கீழே நிற்கிறார். யூனிஃபார்மில் இருந்ததுனால சரி அங்கேருந்தா வந்திருக்காருன்னு தெரியும். சரி புதுசாக இருக்காரேன்னு பார்த்தேன். நான் யார் வந்தாலும் பேர் என்னன்னு கேட்பேன். வீட்டுக்குள்ளே வந்தப்புறம் காப்பி குடிக்கிறீங்களான்னு கேட்பேன். நன்னா குச்செல்லாம் விசாரிப்பேன். ஏன்னாக்க அடுத்த வாட்டி அவளை பார்க்கும்போது அவள் பேரை சொல்லி எப்படி இருக்கீங்கன்னு கேட்டால் எல்லாருக்குமே ஒரு சந்தோஷம் இருக்கும் இல்லையா? பரவாயில்லையே நம்ம பேரை ஞாபகம் வச்சுட்டு இருக்காளே அப்படின்னுட்டு. அதே மாதிரி வந்தவர்கிட்ட உங்கள் பேர் என்ன அப்படின்னு கேட்டேன். அவரோட பேரை கேட்டதும் ஆடி போயிட்டேன். அப்படி என்ன பேர்?
பார்த்த சாரதி அப்படின்னு சொன்னார். எனக்கு பெருமாளே வந்து என்ன என்னை பார்க்க வர முடியலன்னு புலம்பின்னு இருந்தியே, நானே உன் வீட்டுக்கு வந்துட்டேன், இப்போ சந்தோஷமா அப்படின்னு கேட்குற மாதிரி இருந்தது. அப்படியே நெகிழ்ந்து போயிட்டேன். அன்னி ஃபுல்லும் எனக்கு வந்து கோவிலுக்கு போகாட்டாலும் அந்த அனுபவம் ஒரு என்ன சொல்கிறது, நாக்கில் ஏதாவது சாப்பிடும்போது தித்திக்கும் இல்லையா, என் மனசு அன்னி ஃபுல்லும் தித்திச்சுன்னு இருந்தது. இப்போ நினச்சா கூட ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுக்கப்புறம் அவர் எப்போ எங்கள் வீட்டுக்கு வந்தாலும் வாங்க பெருமாளே அப்படின்னு தான் கூப்பிடுவேன். இது வந்து நினைக்க நினைக்க இனிக்கிற அனுபவம். நீங்களும் ரசிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கிளம்புறதுக்குள்ளே என்னோடய மாட்டு பொண்ணுக்கு உடம்பு சரியாகி நல்லபடியாக சிம்லாவுக்கு போயிட்டு வந்துட்டா. அதுவும் ஒரு சந்தோஷம். சரி, அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.